முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் பிரான்சை தற்காலிக வசிப்பிடமாகவும் கொண்ட சிவபாதம் சாரங்கன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 16ஆம் திகதி புதன்கிழமையன்று பிரான்சில் காலமானார். அன்னார் சிவபாதம் சுசீலா தம்பதிகளின் அன்பு மகனும் பிரியங்கன் லண்டன், துளசிகா வவுனியா, சரணியன் வவுனியா ஆகியோரின் அன்பு சகோதரரும் பிலீப்குமார் கனடா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய தகவல் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு சகோதரர் பிரியங்கன் 00447 49 22 37 276. சகோதரர் சரணியன் 0762 056 42 9. அண்ணன் 00336 46 98 90 40. முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் பிரான்சை தற்காலிக வசிப்பிடமாகவும் கொண்ட சிவபாதம் சாரங்கன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.